நீலகிரி மாவட்டத்தில் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தும் வணிகர்கள் மீது தொடர்ந்து லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கடை அடைப்பு போராட்டம் நடத்த வியாபாரிகள் சங்கம் முடிவு. நீலகிரி மாவட்டத்தில் 2002-ஆம் ஆண்டு முதல் குறிப்பிட்ட கேரிபேக் போன்ற பிளாஸ்டிக் வகைகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு 2020-ஆம் ஆண்டு அனைத்து வகை பிளாஸ்டிக் கவர்களையும் பயன்படுத்த தடை விதித்தது. இதனால் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்து வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன் பின்னர் தமிழக அரசு பிளாஸ்டிக் தடையில் தளர்வு அளிப்பதாக உயர்நீதிமன்றத்தில் பதில் அளித்தது. அதன் பின்னர் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் மறு சுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் சமீப காலமாக பிளாஸ்டிக் கண்காணிப்பு என கூறி மாவட்டம் முழுவதும் உள்ள கடைகளில் சோதனை செய்யும் அதிகாரிகள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் கவர்களுக்கு 5000 முதல் 10,000 வரை அபராதம் விதித்து வருகின்றனர். கடந்த மாதம் முதல் தற்போது வரை மட்டும் லட்சக்கணக்கில் அபராதம் விதித்து வருவதால் வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் முழுமையாக இன்னைக்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை வந்து வியாபாரிகளுக்கிடையே இருக்குது. இன்னைக்கு அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த பிளாஸ்டிக் ரைடு அப்படின்ற பேரில் அதிகாரிகளோட அத்துமீறல்கள் தான். இன்னைக்கு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள்னு இருக்குது. இந்த நீலகிரி மாவட்டம் வந்து பசுமையாக வைக்கணும், பிளாஸ்டிக் இல்லாத மாவட்டமாக வைக்கணுன்றதுல எல்லாரை விட வியாபாரிகளான எங்களுக்கு அக்கறை அதிகம். என்னன்னு சொன்னால், நாங்களாம் இதை நம்பியே பழப்பு நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு டூரிஸ்ட் வந்தால் தான் எங்களோட வாழ்வாதாரம். அதனால தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கள் முற்றிலுமாக நீலகிரி மாவட்டத்தில் தவிர்க்கப்படணுன்றதுல மாற்று கருத்து எங்களுக்கு 1% கூட கிடையாது. ஆனால் 95% பொருட்கள் சமவெளி பகுதி எம்எல்சினால பேக் பண்ணப்பட்ட பொருட்கள், மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள் மாவட்டத்துக்குள்ள விற்பனை ஆகுது. நாங்கள் ஒரு 5% பொருட்கள் மறு சுழற்சிக்கு பயன்படுத்தக்கூடிய கவர்களை தான் பேக்கிங்க்கு பயன்படுத்துகிறோம். அந்த கவர்களை பிடிச்சிட்டு இன்னைக்கு அதிகாரிகள் இந்த புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்த பின்னாடி வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் அப்படின்றத வைக்கிறாங்க. ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் வைக்கும்போது அந்தந்த கிராம பகுதி உள்ளாட்சிகள், நகராட்சிகள் இருக்கிற அதிகாரிகள்கிட்ட நீங்கள் எத்தனை ரூபா ஃபைன் போட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு அதிகாரியாக தனித்தனியாக கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா கடைகளுக்கும் ரைடுன்ற பேரில் உள்ளே போகிறாங்க. தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கா இல்லையான்றதுலாம் இல்லை, கடைக்குள்ளே போயிட்டாங்களா ஏதோ ஒன்று உடனே பேக்கிங் கவர் கையில் கிடச்சிச்சா பேக்கிங் கவர் போடுறது, அவனோட வியாபாரிக்கு தகுந்த மாதிரி 5000, 10,000, 20,000 இந்த மாதிரி ஃபைன் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதில் எல்லநெல்லி பகுதியில் ஒரு விசித்திரம் என்னன்னாக்கா, திண்ணறை எடுத்துட்டு திண்ணர் விற்கக்கூடாது, அரை கிலோ அரை லிட்டர் 1 லிட்டர் திண்ணர் பாட்டில்கள் விற்கக்கூடாது, 5 லிட்டர் 10 லிட்டர் can தான் விற்கணும். அப்போ 1 லிட்டர் பெயிண்ட் வாங்குறவன் 5 லிட்டர் திண்ணரா வாங்குவாங்க. இப்போ திண்ணரை பொறுத்த அளவுக்கு வாட்டர் பாட்டில் மட்டும்தான் கவர்மெண்ட்னால ஹைகோர்ட்னால தடை செய்யப்பட்டிருக்க ஒழிய all kinds of plastic bottles are பேண்டுலாம் சட்டத்தில் இல்லை. தெளிவாக சட்டம் என்ன சொல்றதுன்னா வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும்தான் பேண்டு. ஒரு ப்ராடக்ட் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நீலகிரி மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. பெனாயில் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் வருதுன்னு அப்போ தான் நாங்கள் சொன்னோம், அது கமாடிட்டிஸ் ஆக்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. ஒன்ஸ் அதை பேக் பண்ணி சீல் ஆயிடுச்சுன்னா அது கமாடிட்டிஸ் ஆக்டுக்குள்ளே வந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் தெளிவாக விளக்கம் சொன்னோம். இந்த ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்றதை இன்னைக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு, நீங்கள் எங்கள் வியாபாரிகள் உள்ளடக்கிய கமிட்டியை ஆன்டி பிளாஸ்டிக் கமிட்டி அமைங்க, அப்போ நாங்கள் வியாபாரிகள் வந்து இது இது பேன் பண்ணியிருக்கு, இது பேன் பண்ணலன்ற சொல்ல முடியும். ஒரு அதிகாரி வந்து சில்வர் ஃபாயில் பேப்பரை எடுத்துட்டு போறாரு, இது பேண்டுன்னு. அலுமினியம் ஃபாயில் எடுத்துட்டு போறாரு. சில்வர் ஃபாயில் கவர் தான் பேன் செய்யப்பட்டிருக்கே ஒழிய அலுமினியம் ஃபாயில் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க, மறுசுழற்சிக்கு உகந்தது அப்படின்னு. அந்த மாதிரி அதிகாரிகளுக்கே புரிதல் இல்லை, எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்ற புரிதல் இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் போன வாரம் நாங்கள் சந்திச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, ஃபைன் அப்படின்ற பேர்ல எல்லா வியாபாரிகளும் அச்சுறுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கருத்து சொன்னாங்க. அமிர்த் இருக்கிறத விட போன ஆட்சித்தலைவர் இருந்ததை விட இந்த டைம் வந்து குப்பைகள் அதிகமாக இருக்கு, பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்து விசாரிக்கும் போது தான் இப்போ தனியாருக்கு அந்த குப்பைகளை எடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதம் 10 டன்னு கணக்கு கொடுக்குறாங்களா, அடுத்த மாதம் 11 டன்னு, அதுக்கு அடுத்த மாதம் 12 டன்னு. அவங்க பேப்பரில் பார்த்துட்டு வெறுமனே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாயிருச்சு, என்ன நீலகிரி மாவட்டத்தில் என்ன 1 லட்சம் பேர் புதுசாக குடியேறிட்டாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ உடனடியாக எங்கள் வியாபாரிகளை குற்றம் சுமத்துறாங்க, உங்கள் வியாபாரிகள்னால தான் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகமாயிருச்சுன்னு சொல்லி ரைடுன்ற பேரில் அத்துமீறல் நடைபெற்றுட்டு இருக்குது. இது உடனடியாக தடுக்காத பட்சத்தில் வர்ற 4ஆம் தேதி எங்கள் மாநில தலைவர் ஊட்டிக்கு வர இருக்கிறாரு. மண்டல பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். இது.